என்ன சமையல்?
இன்றைக்கி நம்ம சீரகம் குழம்பு செய்ய போகிறோம்.
சீரக குழம்பா? சரி.
சீரகம் எண்ணெய் வந்து நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ கொஞ்சமாக ஹேண்டில் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ உடம்பு நல்லது.
சரி.
ஏன்னா ஃபேட்டு உங்களுக்கு ரொம்ப. சீரகம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறமா பூண்டு ஒரு அஞ்சு பூண்டு எடுத்துக்கோங்க, நல்லா உரித்து வச்சு
ம். ம்.
கொஞ்சம் லைட்டாக கலர் திரும்புகிற வரைக்கும்
ம்.
இப்படியே வதக்கணும்.
ம்.
அதுக்கப்புறமா நீங்கள் கட் பண்ணி வச்ச ஒரு வெங்காயத்தை இதில் போடணும்.
ம்.
வெங்காயம் இருந்தீங்கன்னா சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போதைக்கு சின்ன வெங்காயம் இல்லாத சமயத்தினால நாங்கள் பெரிய வெங்காயத்தை வச்சுட்டு ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணுறோம்.
ஓகே.
மக்களே, வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இருங்க, வெங்காயம் வந்து கலர் திரும்பலை, இன்னும் கொஞ்சம் லைட்டாக திரும்பணும்.
நீயே திரும்ப.
இப்படி வெங்காயம் கொஞ்சம் கலர் திரும்பினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு தக்காளி கட் பண்ணதை எடுத்து போடணும். தக்காளி முடிஞ்ச அளவுக்கு இப்படி நசுக்கி போடுங்க.
அரைச்சுதான் ஒருத்தன்
இது இந்த மாதிரி வதங்கின ஸ்டேஜில் நீங்கள் வந்து கொஞ்சமாக கல் உப்பு போடணும். கல் உப்பு போட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட் இதில் ஊறுங்க, சால்ட் உப்பு போடுறத விட. அதுவும் இந்த மாதிரி வதக்கும் போதே வந்து நீங்கள் வந்து கல் உப்பு போடணும். அப்போ தான் அந்த வெங்காயம் தக்காளியில் வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சால்ட்டு நல்லா கொஞ்சம் ஊறும்.
மசாலா.
இப்போ இந்த இப்போ இந்த ஸ்டேஜுக்கு வந்ததுக்கப்புறமா நீங்கள் வந்து ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிவிட்டு இது மிக்சியில் போட்டு அரைச்சிக்கணும் நல்லா சட்னி மாதிரி. அடுத்து நம்ம போய் நம்ம இன்னும் இருக்கிற மீதியும் போட்டு ஒரு திரும்ப திரும்ப ஒரு மிக்சியில் அரைச்சிடுவோம். இந்த மாதிரி நீங்கள் நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். நம்ம சட்னி அரைச்சி எடுத்த கடாயில் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து திரும்ப வந்து எங்களை வெங்காயம் தக்காளி போட்டு வதக்கி எடுத்துக்கணும். முதல்ல நம்ம வந்து கடுகு போடுறோம். கடுகு லைட்டாக பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா சீரகத்தை போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து கூடவே கருவேப்பிலையும் போடுறோம். கருவேப்பிலை போட்டதுக்கப்புறமா நீங்கள் வந்து ஒரு வெங்காயத்தை போட்டுக்கோங்க. ஒரு ஒரு பெரிய வெங்காயம் கணக்குக்கு.
இந்த வெங்காயத்தையும் நீங்கள் வந்து லைட்டாக கொஞ்சம் செந்நிறத்துக்கு மாறுற வரைக்கும் வதக்கிட்டே இருங்க. இப்போ வெங்காயம் வெங்காயம் கொஞ்சம் கலர் திரும்பினதுக்கப்புறம் திரும்பவும் நம்ம வந்து இதில் வந்து ஒரு கல்லுப்பு ஒரு ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம். கல்லுப்பு எப்பயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி வதக்கும் போதே நீங்கள் போட்டிங்கன்னா அதில் உப்பு நல்லா ஊறும், நல்லா டேஸ்ட் இருக்கும், சீக்கிரமாக வெங்காயம் தக்காளி வதங்கும். இது மாதிரி சொல்லலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் ஒரு அரை தக்காளியை கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியை திரும்ப இதில் போட்டு வதக்கணும். தக்காளி போட்டு வதங்கினதுக்கப்புறமா நீங்கள் இந்த ஸ்டேஜில் ஒரு கால் டீ ஸ்பூனுக்கு மஞ்சள் தூளியை கொஞ்சம் போட்டுக்கலாம். மஞ்சள் வந்து நீங்கள் நார்மலாகவே எல்லா டிஷ்லையுமே போடுறது ரொம்ப நல்லதுங்க உடம்புக்கு. மஞ்சள் வந்து உங்களுக்கு ஆன்டிபயோட்டிக்கு. அதனால நீங்கள் ரசத்தில் கூட மஞ்சள் போடுங்க, சாம்பாரில் ரசம் போடுங்க, எல்லாத்துலேயுமே மஞ்சளை போடுங்க. இதுதான் என்னோடய அட்வைஸ். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இப்போ வந்து மிளகாத்தூளை சேர்க்குறோம்.
ஒன்று
ஒரு ஒன்றரை ஸ்பூனுக்கு மிளகாத்தூள் நம்ம சேர்க்குறோம். மிளகா கொஞ்சம் போட்டு நல்லா கலந்ததுக்கப்புறம் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இப்போ அது வேகணும்.
இப்போ இது கொஞ்சம் அப்படி நல்லா வேக விட்டுருங்க. உப்பு நீங்கள் கல் உப்பு போட்டிங்க இல்லையா, அதுவே போதும்.
ஒரு டேஸ்ட்டு
அதுக்கப்புறம் திரும்ப சால்ட்டு உப்பு நம்ம வேணும்னா டேஸ்ட்டை பார்த்து கடைசியாக கூட போட்டுக்கலாம். உப்பு மட்டும் எப்பவுமே கம்மியாக போட்டுட்டு செக் பண்ணிவிட்டு அப்புறம் போடுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸில் இருக்கிற புளியை வந்து ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த அளவுக்கு சுண்டுனதுக்கப்புறமா நம்ம ஆஃப் பண்ணி வச்சிடலாம், போதும். குழம்பு ரெடி, வாங்க சாப்பிடலாம். இந்த அளவுக்கு நல்லா கொதி வந்ததுக்கப்புறமா அரைச்சி வச்ச மசாலா வந்து நம்ம இந்த குழம்புல ஊற்றணும். கொஞ்சம் லைட்டாக நல்லா இதை வந்து கரண்டி விட்டுருப்போம். இதை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடணுங்க. அதுக்கப்புறமா கொதி வந்ததுக்கப்புறமா லைட்டாக நம்ம கரைச்சி வச்ச புளியை ஊற்றணும்னு வச்சிங்களேன், அவ்வளோதான், குழம்பு ரெடி. ருசியான சீரகம் குழம்பு ரெடி. யாருக்கெல்லாம் சீரகம் குழம்பு பிடிக்கும் ஒரு லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பெல் பட்டனை அழுத்துருங்க. ஒன்றுக்கு நாலு முறை பெல் பட்டனை அழுத்துங்க. புளியை ஊற்றுறோம். நல்லா இப்படி குழம்பு நல்லா கொதி வந்தது சுண்டதுக்கப்புறமா குழம்பு இந்த மாதிரி கொதிக்கிற ஸ்டேஜ்லேயே நீங்கள் வந்து உப்பு காரம்லாம் நல்லா இருக்கான்னு ஒரு முறை பார்த்துக்கோங்க சுண்டுறதுக்கு முன்னாடியே.
கரெக்டாக இருக்கு.
ஏன்னா இந்த ஸ்டேஜில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும். ஐயோ சுடுதே. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. சுவையான சீரக குழம்பு கூட சைடிஷ்க்கு ரெண்டு முட்டை சாப்பிடலாம். சுவையான சீரக குழம்பு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட் பண்ணுங்கள் மறக்காமல்.